வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil நியூஸ் இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல் தான் மகாநதி சீரியல். இந்த சீரியலில் nivin கேரக்டரில் நடிக்கிறவரை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவரோட உண்மையான பேர் rudran praveen. இவர் மே 17, 1997ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்காரு. இவர் சென்னையில் இருக்க பத்மா சராங்கபாணி ஸ்கூலில் தான் தன்னோட பள்ளி படிப்பை முடிச்சிருக்காரு. கல்லூரி படிப்பை SRM யூனிவர்சிட்டியில் ஃபிலிம் டெக்னாலஜி கோர்ஸ் எடுத்து படிச்சிருக்காரு. ருத்ரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் புக் படிக்கிறது, பாடுறது, கிரிக்கெட் விளையாடுறது, ட்ராவல் பண்ணுறது இது நாலுமே ரொம்பவும் பிடிக்கும். இவர் கல்லூரி முடிச்சதுக்கப்புறம் மூவிஸை ரீக்ரியேட் பண்ணுறது, ஷார்ட் ஃபிலிமில் நடிக்கிறது, வீடியோ ஆல்பம் பண்ணுறதுன்ட்டு தொடர்ச்சியாக சில சோசியல் மீடியாவில் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காரு. இதே போல் இவர் மூவி ரிவ்யூஸும் கொடுத்துட்டு வந்திருக்காரு. மகாநதி சீரியலில் ஆடிஷன் மூலயமா இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இவரோட முதல் மீடியா வாய்ப்பே இந்த மகாநதி சீரியல் தான். இவர் தொடர்ந்து பல சீரியல்களும் சினிமாவும் நடிக்க Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். மகாநதி சீரியலில் nivin அவர்களோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.